ஒரு தவறொன்று நடந்துவிட்டது. கட்சி தலைமையிலிருந்து விலக ஜனவரி வரை அவகாசம் கோரினார் செல்வம் அடைக்கலநாதன். டெலோவை களங்கப்படுத்தவே பொய் பிரச்சாரங்கள், சுரேன் குருசுவாமி குற்றச்சாட்டு. வடக்கில் கள்ளர்களுக்கு துணை போகும் அமைச்சர் சந்திரசேகர், பாராளுமன்றில் அர்ச்சுனா சுட்டிக்காட்டு. வரவு செலவு திட்டத்தின் பின்னர் ஜனாதிபதியை வணங்கும் மக்கள். வித்யா படுகொலை காணொளி சுவிஸ்குமாரின் திட்டத்தை வெளியிட்ட சொலிசிட்டர் ஜெனரல். வடக்கு மாகாணத்தில் ஆழ வேரூன்றும் பாகிஸ்தானியர், இந்தியாவுக்கு ஏற்பட்டுள்ள கவலை. போதைப்பொருள் கடத்திய மீன்பிடி படகு பற்றி விசாரிக்க விசேட குழு மாலைதீவுக்கு பயணம். கல்முனை தமிழர் பகுதிகளில் மீண்டும் காணி அபகரிப்பா, சமூக செயற்பாட்டாளர்கள் ஆவேசம். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் டெலோ தலைமை பதவியிலிருந்து விலக எதிர்வரும் ஜனவரி மாதம் வரை கால அவகாசம் கோரியுள்ளார் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. நேற்று வவுனியாவில் நடந்த தலைமைக்குழு கூட்டத்தில் அவர் உடனடியாக தலைமை பதவியிலிருந்து விலக வேண்டும் என உறுப்பினர்களின் ஒரு பகுதியினர் கடுமையாக வலியுறுத்திய நிலையில் ஜனவரி மாதம் பதவி விலகுவதாக அவகாசம் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தலைமைக்குழு கூட்டம் வவுனியா நெல்லி ஹோட்டலில் நடைபெற்றது. கூட்டத்துக்கு செல்வம் அடைக்கலநாதன் தலைமை தாங்க முயன்ற போது உறுப்பினர்களில் ஒரு பகுதியினர் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். நேற்றைய நிகழ்ச்சி நிரலில் செல்வம் அடைக்கலநாதன் மீதான பெண் விவகார ஒளிப்பதிவு குற்றச்சாட்டு எதிர்வரும் ஏப்ரலில் நடக்கவிருக்கும் கட்சியின் தேசிய மாநாட்டுக்கான ஏற்பாடு குறித்து விவாதிப்பதாக இருந்தது. குற்றம் சாட்டப்பட்ட செல்வம் அடைக்கலநாதனை கூட்டத்துக்கு தலைமை தாங்க முடியாது என உறுப்பினர்களின் ஒரு பகுதியினர் போர்க்கொடி தூக்கினர். இதனால் சலசலப்பு ஏற்பட்டு கூட்டத்தை தலைமை தாங்குவதிலிருந்து செல்வம் அடைக்கலநாதன் விலகிக் கொண்டார். உபதலைவர் ஹென்றி மகேந்திரன் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. தலைமைக்குழு உறுப்பினர்கள் நேரிலும் இணைய வழியிலுமாக 18 பேர் கலந்து கொண்டனர். செல்வம் அடைக்கலநாதன் மீதான பெண் விவகாரம் பற்றிய குற்றச்சாட்டை பல தலைமைக்குழு உறுப்பினர்கள் முன்வைத்து காரசாரமான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டதாகவும் இந்த விவகாரத்தில் செல்வம் அடைக்கலநாதன் பிழையாக நடந்து கொண்டார் என்று சாரப்படவே அனைத்து தலைமைக்குழு உறுப்பினர்களும் கருத்து தெரிவித்தனர். செல்வம் அடைக்கலநாதன் இதனை மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்ததாகவும் உபதலைவர் கென்றி மகேந்திரன், பிரசன்னா இந்திரகுமார், சபா குகதாஸ், சிங்கன், வினோ நோகாரதலிங்கம் போன்றவர்கள் செல்வம் அடைக்கலநாதன் உடனடியாக தலைமை பதவியிலிருந்து விலக வேண்டும் என வலியுறுத்தினர். தன் மீதான பொன் விவகார குற்றச்சாட்டை செல்வம் அடைக்கலநாதன் ஏற்றுக்கொண்டதாகவும் ஒரு தவறொன்று நடந்துவிட்டது, நானும் அவசரப்பட்டு கதைத்து விட்டேன் என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஏப்ரல் கட்சியின் தேசிய மாநாட்டில் தான் போட்டியிடவில்லை என்றும் அதில் விரும்பிய ஒருவரை தலைவராக தெரிவு செய்யுங்கள் என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். எனினும் அவரை பதவி விலக வலியுறுத்திய உறுப்பினர்கள் அதை ஏற்கவில்லை. உடனடியாக பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தினர். இறுதியில் எதிர்வரும் ஜனவரி நடுப்பகுதியில் தேசிய மாநாட்டை நடத்தி புதிய தலைவரை தெரிவு செய்யுங்கள், அதில் கட்சியின் தலைமைக்குழு உறுப்பினராகவோ மத்திய குழு உறுப்பினராகவோ நான் கலந்து கொள்ள மாட்டேன் என செல்வம் அடைக்கலநாதன் கேட்டார். ஹென்றி மகேந்திரன், பிரசன்னா, இந்திரகுமார், சபா குகதாஸ், சிங்கன், வினோ நோகார்தலிங்கம் தவிர்ந்த ஏனையவர்கள் செல்வம் அடைக்கலநாதனின் கோரிக்கையை ஏற்கலாம் என்றும் அவரை ஜனவரி வரை தொடர அனுமதிக்கலாம் என தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எமது கட்சியின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களாலும் அரசியல் ரீதியாக சேறு பூச வேண்டும் என்ற சமூக ஊடகங்களில் பொய்ப் பிரச்சாரங்கள் பரப்பப்படுவதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் சுரேன் குருசுவாமி தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்துக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில்,
வணக்கம். இன்றைய தினம் வவுனியாவிலே தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைமை குழு கூட்டம் கூட்டப்பட்டிருந்தது. கடந்த சில வாரங்களாக திட்டமிட்ட வகையிலே சில முகநூல்களிலும் இணையதளங்களிலும் நமது கட்சிக்கு எதிரான அல்லது கட்சியை களங்கப்படுத்தும் வகையிலே பல ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விமர்சனங்களும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. அது சம்பந்தமாக இன்று தலைமை குழுவிலே நாங்கள் கூடி ஆராய்ந்திருக்கிறோம். அதற்கான சரியான வழிமுறைகள், அதை கையாளுவதும் தொடர்ந்து கட்சியை முன்னெடுத்து செல்வது சம்பந்தமான விடயங்களை பரிசீலிப்பதற்கான முடிவுகள் எட்டப்பட்டன. அந்த முடிவாக மிக விரைவிலே எங்களுடைய பேராளர் மாநாட்டை, அதாவது ஜனவரி 2026க்குள் எங்களுடைய கட்சியினுடைய பேராளர் மாநாட்டை கூடி அனைத்து மாவட்டத்தின் உறுப்பினர்களையும் ஒருங்கமைத்து இது சம்பந்தமான முடிவுகளை எட்டி எங்களுடைய கட்சியை மீண்டும் பலப்படுத்திக் கொண்டு பயணிப்பதற்கான தீர்மானத்தை இன்று எட்டியுள்ளோம்.
குறிப்பாக அண்மை காலமாக நீங்கள் சொல்லுகின்ற, அதாவது டெலோ கட்சியினுடைய தலைவராக இருக்க செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக ஒரு பெண் தொடர்பான விடயம் தொடர்பாக வெளிவந்த தகவல் திட்டமிட்டு பரப்பப்பட்டது, உண்மை இல்லை என்று சொல்லுகிறீர்கள்.
இது உண்மை இல்லையா என்பதற்கு ஆராய்வதற்கான தலைமை குழுவிலே ஒரு முக்கியமான உறுப்பினர்கள் சிலர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த விடயங்களை பேராளர் மாநாட்டிலே இது சம்பந்தமான ஆராய்வின் வெளிப்படுத்தலை அவர்கள் செய்வார்கள்.
வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் GA ஆக இருக்கும் காலத்தில் தான் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் பல ஊழல்கள் இடம்பெற்றது என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அமைச்சர் சந்திரசேகர் நியாயமான அமைச்சராக இருக்க விரும்பினால் இதனை ஒரு விசாரணையாக எடுத்துக்கொண்டு முன் செல்லுங்கள். அதனை விடுத்து ஊழல் செய்பவர்களோடு இணைந்து கொண்டு செயற்பட்டால் அமைச்சர் சந்திரசேகரின் பதவிக்காலம் குறைவாகத்தான் இருக்கும். இரண்டு கள்ளர்களை காப்பாற்றும் அமைச்சர் சந்திரசேகர் தான் பெரிய கள்ளர். இவரை இங்குள்ள 159 பேரும் காப்பாற்றுவதால் ஜனாதிபதி அனுரகுமார இவ்வளவு மரியாதையை இழக்கின்றார் என சுட்டிக்காட்டியுள்ளார். பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்ததை தொடர்ந்து மக்கள் அவரை வணங்குகிறார்கள் என ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள கோரிக்கை 1700 ரூபாவாக இருந்தது எனவும் வரவு செலவு திட்டத்தில் இந்த தொகை 1750 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் பெருந்தோட்ட மக்கள் பட்டாசு கொளுத்தி கொண்டாடி மகிழ்கின்றனர் எனவும் சிலர் ஜனாதிபதியின் புகைப்படத்தை வணங்குவதாகவும் தெரிவித்துள்ளனர். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் வாழ்க்கையில் அடைந்த மிகப்பெரிய சந்தோஷம் இதுவெனவும் இவ்வாறான ஒரு நடவடிக்கை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த வெற்றிகளை தாங்கிக் கொள்ள முடியாத எதிர்க்கட்சியினர் ஒவ்வொரு தலைப்புகளில் சமூக ஊடகங்களை போட்டு மக்களின் கவனத்தை திசை திருப்ப முயற்சிக்கின்றனர் என குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் நாங்கள் பதற்றமடைய தேவையில்லை என்பதே எமது நிலைப்பாடு என குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியினரை பதற்றமடைய செய்யக்கூடிய ஒரு வரவு செலவு திட்டத்தை அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். வீழ்த்தப்பட்ட இந்த நாட்டை கட்டியெழுப்பும் முயற்சிக்கு அனைத்து தரப்பினரும் சாதகமான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை ஹட்டன் நகரில் ஜனாதிபதியின் புகைப்படம் பொறிக்கப்பட்ட பதாகையை நபர் ஒருவர் வணங்கும் காணொலி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. ஹட்டன் நகர அபிவிருத்திக்காக 500 மில்லியன் ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்வதாக ஜனாதிபதி அறிவித்தார். இந்த நடவடிக்கையை வரவேற்கும் வகையில் ஹட்டன் நகர மணிக்கூட்டு கோபுரத்தின் அருகாமையில் ஜனாதிபதியை வாழ்த்தி பதாதைகள் வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட இடத்தில் பட்டாசு கொளுத்தி தங்களது மகிழ்ச்சியை சிலர் வெளிப்படுத்தியதாகவும் இதன்போது ஜனாதிபதியின் புகைப்படம் பொறிக்கப்பட்ட பதாகையை விழுந்து வணங்கும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. சிவலோகநாதன் வித்யா பாலியல் வன்கொடுமை காணொலியை வெளிநாட்டு பாதாள உலக கும்பலுக்கு விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளதாக சொலிசிட்டர் ஜெனரல் அசாத் நவாலி தெரிவித்துள்ளார். குறித்த வழக்கின் 9வது சந்தேக நபரான சுபிஸ்குமார் படங்களை கொண்ட காணொலியை அந்த கும்பலுக்கு விற்க திட்டமிட்டுள்ளதாக கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் அசாத் நவாலி உச்ச நீதிமன்றத்தில் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்விடம் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் சம்பவத்தை காணொலியாக பதிவு செய்ததாக கூறப்பட்டாலும் அதை நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லை என பிரதிவாதி வழக்கறிஞர் தர்சன குறுப்பு கூறியதாக கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் நவாலி பதிலளித்தார். காணொலி பதிவு சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதால் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் நவாலி தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிறகு குற்றம் சாட்டப்பட்டவர் அரசாங்கத்துக்கு சாட்சியாக மாறவும் குற்றத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் தலைமை புலனாய்வு அதிகாரிக்கு 20 மில்லியன் வழங்க முயன்றதாக தெரிய வந்துள்ளது. சாட்சியங்கள் முரண்பாடாக இருப்பதாக குற்றவாளிக்கு சார்பாக வாதாடிய வழக்கறிஞர் குறுப்பு வாதிட்டார். இருப்பினும் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் நவாவி குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறி மேன்முறையீட்டை தள்ளுபடி செய்யுமாறு கூறினார். மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுபிஸ்குமார் உள்ள பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவின் விசாரணை முடிவடைந்துள்ளது. அதன்படி மனுவின் விசாரணை தொடர்பான தீர்ப்பை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.
JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. டில்வின் சில்வா அடுத்த சில நாட்களுக்குள் இந்தியாவுக்குள் செல்ல உள்ளதாகவும் அந்நாட்டு முக்கியஸ்தர்களுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் டில்வின் சில்வா சீனாவுக்கு 3 வாரங்கள் பயணம் மேற்கொண்டிருந்த நிலையில் தற்போது இந்திய பயணம் இடம்பெறவுள்ளது. டில்வின் சில்வா கடந்த காலங்களில் கடுமையான இந்திய எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுத்த நிலையில் அவரது இந்த பயணம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்தியாவை ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் அழைப்பின் பேரில் அவர் இந்தியா செல்கிறாரா அல்லது வேறு தரப்புகளின் அழைப்பின் பேரில் செல்கிறாரா என்பது குறித்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை எனவும், எனினும் அவரது இந்திய பயணம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் பாகிஸ்தானியர்களின் நடமாட்டங்கள் அதிகரித்து காணப்படுகின்றமை தென்னிந்திய பாதுகாப்பு வட்டாரங்களில் கவலைகள் மற்றும் கரிசனைகளை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மன்னாரில் அண்மையில் இடைநிறுத்தப்பட்ட காற்றாலை திட்டத்துக்காக உள்ளூர் தனியார் நிறுவனம் ஒன்று 28 பாகிஸ்தானியர்களை கொண்டு வந்தது. இந்த நிலையிலேயே இந்தியாவின் இந்த கரிசனை உயர்ந்த மட்டத்தை எட்டியுள்ளது. காற்றாலை திட்டத்தில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளதாக நிறுவனம் சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையத்துக்கு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் மன்னார் மக்கள் காற்றாலை அமைக்கப்படுவதால் ஏற்படவுள்ள சுற்றுச்சூழல் கவலைகள் குறித்து போராட்டங்களை நடத்தியதால் அவர்களின் ஒப்புதல் மற்றும் சுற்றுச்சூழல் கவலைகளை தீர்க்காமல் மன்னார் தீவில் முன்மொழியப்பட்ட காற்றாலை திட்டங்களை செயல்படுத்த வேண்டாம் என அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. இதேவேளை குற்றவியல் நடவடிக்கைகள் உட்பட போதைப்பொருள் கடத்தலுக்கு மன்னார் பெரும்பாலும் வழக்கமான வழியாக பயன்படுத்தப்படுவதால் பாதுகாப்பு கவலைகள் மேலும் அதிகரித்துள்ளதாக அந்த ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தில் நாட்டின் அனைத்து துறைகளும் உள்ளடக்கப்பட்டிருப்பதாகவும் அரசாங்கம் குறுகிய கால நிகழ்ச்சி நிரல்களின் அடிப்படையிலோ அல்லது தனிப்பட்ட தேவைகளுக்காகவோ செயல்படவில்லை என பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட ஒதுக்கீட்டு சட்டமூலம் குறித்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போது ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்ற வேறுபாட்டினை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு சரியாக செவிமடுத்திருந்தால் அவரது உரையிலும் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்திலும் நாம் அனைவரும் பார்க்கவும் கற்றுக்கொள்ளவும் பல விடயங்கள் இருந்தன. அதன் உள்ளடக்கத்தைப் போலவே அந்த விடயங்கள், அதன் முன்மொழிவுகள், அந்த புள்ளி விவரங்கள் ஆகிய அனைத்துக்கும் பின்னால் மிகவும் முக்கியமான ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையை சரியாக புரிந்து கொள்ள அனைவரும் முயற்சி செய்யுங்கள் என நான் கேட்டுக்கொள்கின்றேன். திட்டமிடல் சரியாக இடம்பெறும் போது கொள்கைகள் மற்றும் திட்டங்களை இயற்றுவது மாத்திரமின்றி சட்டங்கள் சரியாக நடைமுறைப்படுத்தப்படும் போது இலக்குகளை முதன்மைப்படுத்திய தலைமைத்துவத்துடன் அரசியல் ஒழுக்கத்துடன் ஆட்சி செய்வதன் மூலம் அதன் பெறுபேறுகளை எவ்வாறு பெறுவது, ஒரு நாடு எவ்வாறு அபிவிருத்தி செய்கின்றது என்பதை பற்றிய மிக சிறந்ததொரு உரை வரவு செலவு திட்டத்திலும் வரவு செலவு திட்ட உரையிலும் இருக்கின்றது. இதுவே இந்த நேரத்தில் முக்கியம். இது அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டம். நாம் எமது முதலாவது வரவு செலவு திட்டத்தை 2025 ஏப்ரலில் சமர்ப்பித்தோம். ஆயினும் அதற்கு முன்னர் நாம் ஆட்சியை பொறுப்பேற்ற வேளையில் நாடு இருந்த நிலைமை, சர்வதேசத்தின் நிலைமை, அத்தருணத்தில் நாட்டு மக்கள் வெளிப்படுத்திய கருத்துக்கள் ஆகியன அந்த நிலைமையிலிருந்து மீள்வதற்கு நமக்கு எவ்வளவு காலம் எடுக்கும் என்பதை பற்றிய ஒரு நிச்சயமற்ற தன்மை நிலவியது. அவ்வாறு நம்பிக்கைகள் சிதைந்திருந்த ஒரு தருணத்தில் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது என தெரிவித்துள்ளார். வீழ்ந்து கிடந்த நாட்டை பொறுப்பேற்ற இந்த அரசாங்கம் ஏப்ரல் மாதத்தில் முதலாவது வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்தது.
நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் ஏப்ரல் முதல் செப்டம்பர் மாதம் வரையான காலப்பகுதியை குறிக்கிறது. இந்த வரவு செலவு திட்டம் 9 மாதங்களாக சமர்ப்பிக்கப்பட்டது. ஆகையினால் மொத்த செலவினத்தை டிசம்பர் மாதத்தில் காட்டக்கூடியதாக இருக்கும். நாட்டை நிலைப்படுத்துவதற்கான திட்டத்தின் கீழ் நிதி ஒழுக்கத்துடன் நாட்டை நிர்வகித்தால் மற்றும் ஆட்சி புரிதல் ஆகியவற்றின் வெற்றியை ஜனாதிபதி நமக்கு சுட்டிக்காட்டியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனை நாம் பாராட்ட வேண்டும். ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்ற வேறுபாடின்றி அதனை ஏற்றுக்கொண்ட பின்னரே இது பற்றி எம்மால் மேற்கொண்டு உரையாற்றக்கூடியதாக இருக்கும், குறை நிறைகளை பற்றி சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். மாலத்தீவு பாதுகாப்பு பிரிவினரால் பொறுப்பேற்கப்பட்ட போதைப் பொருள் கடத்திய மீன்பிடி படகு மற்றும் அதன் மீனவர்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ள நாட்டின் பாதுகாப்பு பிரிவின் விசேட குழு ஒன்று மாலத்தீவுக்கு சென்றுள்ளது. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளும் கடற்படையைச் சேர்ந்த அதிகாரிகளும் இந்த குழுவில் அடங்குகின்றனர். குறித்த படகு தற்போது மாலத்தீவுக்கு கொண்டு செல்லப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் தொகுதியையும் மீனவர்களையும் விசாரணை செய்வதற்காக இலங்கை பிரதிநிதிகள் குழு ஒன்று தற்போது மாலத்தீவு சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்முனை வடக்கு தமிழர் பிரதேசங்களில் மீண்டும் காணி ஆக்கிரமிப்பு தொடர்கிறதா? இனமத பேதமற்ற அரசு என கூறும் அனுர அரசு இத்தகைய சட்டவிரோத இனவாத காணி ஆக்கிரமிப்பை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என கல்முனையில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் சமூக செயற்பாட்டாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கல்முனை இலங்கை வங்கி சந்தியில் மேற்கு புறமாக வீதியோரத்தில் சுதேச உணவு வழங்கும் கடைத்தொகுதி கட்டுவதற்கு தனியாரும் கல்முனை தெற்கு பிரதேச செயலக அரசு அலுவலர்களும் வந்து கட்டுமான பணிகளை மேற்கொள்ள வந்த சம்பவத்தை அடுத்து இந்த பதற்ற நிலை தோன்றியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதையடுத்து கல்முனை ஊடக மையத்தில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பான கருத்துக்கள் வெளியிடப்பட்டது. இது பற்றி சமூக செயற்பாட்டாளர் சந்திரசேகரம் ராஜன் விளக்கம் அளிக்கையில், கல்முனை வடக்கு எல்லைக்குட்பட்ட பிரதேசத்தில் இவ்வாறு கட்டுமான பணியை மேற்கொள்வதாயின் முதலில் பிரதேச செயலாளரிடம் அனுமதி பெறப்பட்டதா? இல்லை, முதலில் ஒருவர் வந்தார், 30 வருட காணி உரிமை இருக்கின்றது என்றார். எங்கே என்று கேட்டவுடன் திரும்பி போய்விட்டார். பின்பு கல்முனை முஸ்லிம் பிரதேச செயலக அதிகாரிகள் வந்தார்கள். கடை கட்ட எங்களுக்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை அனுமதி உள்ளது என்றார்கள். உடனடியாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொறியியலாளரை சந்தித்தோம். கட்டுமானத்துக்கல்ல, கண்டெய்னர் வைத்து தொழில் செய்வதற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றோம் என அவர் குறிப்பிட்டார். அண்மையில் வீரமுனையில் வீதிக்கு சொந்தமான இடத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தீர்மானம் எடுக்கப்படும். ஒரு பெயர் பலகையை கூட நாட்ட முடியாத இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபை இன்று அதற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார். அங்காடி கடைகளை வைக்கக்கூடாது எனவும் பெட்டி கடைகளை வைக்கக்கூடாது எனவும் பல்வேறு தொடர்ச்சியான கருத்துக்கள் எழுப்பப்பட்டு வருவதாகவும் இதை கேட்பாரும் இல்லை பார்ப்பாரும் இல்லை. விரைவில் தேர்தல் வருகிறது, அதற்காக இந்த இனவாத செயற்பாட்டை முன்னெடுக்கிறார்கள். ஆகவே தமிழ் முஸ்லிம் சிங்கள மக்கள் இதற்கு பின்னால் சிக்கிவிடக்கூடாது. எனவே மக்கள் விரும்பாத இந்த கட்டுமான பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.